ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கைலைங்கிரியில் சூழ்ந்துள்ள இருளை மாற்ற வேண்டும் என்று சிவபெருமான் நாராயணனிடத்திலே கூறினார். அப்பொழுது நாராயணர், தேவர்களாகிய நீங்கள் அனைவரும் ஆண்டி பண்டாரங்களைப் போல இருங்கள், அப்பொழுது கலியின் தாக்கம் குறையும் என்று கூறிவிட்டு ஸ்ரீரங்கம் நோக்கி சென்றார். கலிநீசனின் வரவால் உலக மக்களின் மனோநிலையில் பலவித மாற்றங்கள் ஏற்பட்டது. அவர்களிடம் இறை சிந்தனை குன்றியது, அநீதி ஆட்சி புரிந்தது. ஒற்றுமையாய் வாழ்ந்த மனித குலத்தில் சாதி பிரிவினைகள் வெறித்தனமாக தோன்றியது. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடுகள் தோன்றலாயின. காட்டிலே வாழ்கின்ற விலங்குகளில் வலியது எளியதை கொன்று தின்பதைப் போல மனிதர்களை மனிதர்களே வஞ்சித்து வாழலாயினர். ஏழை மக்களை பலம் உள்ளவர்கள் அடித்து துன்புறுத்துபவர்களாகவும் பிரட்டும் உருட்டும் பொய்யும் தலை விரித்தாடியது. பண பலம் உடையவர்கள் ஏழைகளின் சொத்து பத்துக்களை அபகரித்து கொண்டு அவர்களை அடிமைப்படுத்தி வாழலாயினார். இவ்வாறு கலிநீசனின் மக்கள் விரோத ஆட்சி கொடி கட்டி பறந்தது. கலிநீசன் ஈஸ்வரிடமிருந்து பெற்று வந்த மாந்திரீக குளிகைகளை ஒவ்வொன்றாக பரீட்சை செய்து பார்க்க ஆரம்பித்தான். இதனால் ஒரு சமயம் சோழ நாட்டில் கனமழை பெய்தது. பெருமழையின் காரணமாக வைகை அணை உடைத்து பெருவெள்ளமானது ஊருக்குள் கிராமங்களிலே புகுந்தது. இதனால் மக்களின் உடைமைகளெல்லாம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதோடு பல வீடுகள் இடிந்தும் விழுந்தன. குடியான மக்களெல்லாம் மன்னனிடம் ஓடோடி சென்று முறையிட்டனர். மன்னவனே, உடைந்துவிட்ட வைகை அணை உடனே அடைக்காவிட்டால் ஊரை அரித்து கொண்டு கடலுக்குள் கொண்டு சென்றுவிடும் என்று முறையிட்டனர். மன்னனும் வீட்டுக்கு ஒருவர் வந்து அணையை அடைக்க வேண்டும் என்று சட்டமிட்டு தனது படை பரிவாரங்களுடன் வைகை ஆற்றங்கரைக்கு வந்தான். குடிமக்கள் அனைவரும் ஓடோடி வந்து கல், மண், பெரிய மரங்கள், வைக்கோல் போன்றவற்றை கொண்டு வந்து அணையை அடைத்தார்கள். ஆனால் முடியவில்லை. வெள்ளத்தால் தனது நாடு அழிந்து போய்விடுமோ என்று பதைபதைத்து கொண்டிருந்த மன்னனிடம் பொல்லாத எண்ணம் கொண்ட நீசன் ஒருவன் வந்து, மன்னா, கரைபுரண்டோடும் இந்த வெள்ளத்தை நாம் மலையை எடுத்து கொண்டு வைத்தாலும் அடைக்க முடியாது. ஆனால் தெய்வக்குல சான்றோர்களாய் பத்திரமாகாளியால் வளர்க்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்களே, அவர்கள் வந்து இந்த அணையை அடைத்தால் உடனே அடைபட்டுவிடும் என்று உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசினான் அந்த நீசன். கலியனின் மாயைக்குள் அகப்பட்டு கொண்டிருந்த சோழ மன்னன் உடனடியாக தனது மந்திரிகளை அனுப்பி சான்றோர்களை வரவழைத்தான். அவர்களும் அங்கே வந்தார்கள். சான்றோர்களைக் கண்டு மகிழ்ச்சியடைந்த சோழ மன்னன், ஏ சான்றோர்களே, நீங்கள் உடனடியாக குட்டை எடுத்து மண் சுமந்து பொங்கி வரும் பெரு வெள்ளத்தை அடையுங்கள் என்று உத்தரவிட்டான். அப்போது சான்றோர்கள் கூறுவார்கள், மன்னவனே, உமது ஆணைக்கு கட்டுப்பட்டு வெட்டாத படையை வெட்டி விருது பெற்று எத்தனையோ முறை உங்களுக்கு நான் வெற்றியை தேடி தந்திருக்கின்றோம். நாட்டை எதிரிகளிடமிருந்து காப்பாற்றுவதுதான் எங்கள் வேலை. ஆனால் குட்டை எடுத்து மண் சுமப்பது எங்கள் வேலை அல்ல என்று மறுத்தனர். இதனுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.